கர்த்தரை தேவன் என்று அறிந்த போது அவன் ஒரு பெரிய பரிசுத்தவானாக அவன் பெயர் விளங்கும்படிக்காக தேவன் அவனை செய்ய காரணம் என்ன சொன்னால், எசேக்கியாவின் காலத்திலே ஆண்டவர் அந்த மனசையை கொண்டு தேவன் என்ன செய்கிறார்? பேசுகிறார். எசேக்கியா என்ன செய்கிறார்? ஏசாயா தீர்க்கதரிசியில வாசிக்கும் போது ஆண்டவருடைய இனி மரித்து போவாய், உன்னை என்ன செய்யும், உன்னை இனி ஆயத்தப்படு என்று சொன்னபோது எசேக்கியா தேவனுடைய சமூகத்துல போய் என்ன செய்யறா? உட்கார்ந்து அவன் அழுது கதறி, ஆண்டவரே எனக்கு இரங்கும் ஆண்டவரே என்று சொன்னபோது தேவன் அவனுக்கு இறங்கி அவனுக்கு பதினைந்து வருடங்களை கூட்டி கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ சன்னதியிலே ஆமென் விழுந்து கிடந்த சாமுவேலை கர்த்தர் எப்படி ஒரு தீர்க்கதரிசியாய் மாற்றினாரோ, தேவனை சமூகத்திலே வளர்ந்த சாமுவேல் எப்படி தீர்க்கதரிசியாய் மாறினாரோ, அதை போல இந்த எசேக்கியா ஆமென் மரிக்க வேண்டிய அவனை, மரித்து போக வேண்டி இருந்த அவனை, அவனுடைய ஆயுள் நாட்கள் முடிந்தது என்று எண்ணிக்கொண்டிருந்த அவனை கர்த்தர் திரும்பவும் ஆண்டவர் என்ன செய்றார்? நாட்களை கொடுத்து அவரை வாழ வைக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் நம்மை திரும்ப எடுப்பிக்கிற தேவன். அல்லேலூயா. நம்முடைய தேவன் திரும்ப நம் நிலையில நிறுத்துகிற தேவன். நம்முடைய தேவன் திரும்ப நம்மை ஆமை கட்டுகிற தேவன். நம்முடைய தேவன் திரும்ப நம்மை எந்த நிலையில இருந்தோமோ ஆண்டவர் அந்த நிலைமையில உயர்த்துகிற கர்த்தர். ஒருவேளை இன்றைக்கு நீங்க நினைக்கலாம், எப்படியெல்லாம் இருந்த நான் இன்னைக்கு என் வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்திருக்கிறேனே, என் வாழ்க்கையில ஆமா எல்லாம் இழந்து போனவனா சூழ்நிலையில இருக்கிறேனே என்று சொல்லி நீங்க கலங்கி போய் வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எந்த நிலைமையில வந்திருக்கிறீர்கள் அல்ல, நீங்கள் யாரை தேடுகிறீர்கள், யாரிடத்திலே வந்திருக்கிறீர்கள், யாரை நோக்கி பார்க்கிறீர்கள், யாருடைய சத்தத்தை கேட்கிறீர்கள், யாருடைய சந்நிதியிலே இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் நினைவு கூர்ந்தால் போதும். அல்லேலூயா. நீங்கள் கவனித்தால் போதும். அவருடைய சன்னிதானத்துக்கு நிற்பதற்கு நீங்கள் முதலிடம் கொடுத்தால் போதும். அவருடைய சன்னிதானத்தில் நிற்பதற்கு உங்களுடைய இருதயத்தை சாய்த்தால் போதும். அவருடைய சமூகத்தை தேடுவதற்கு நீங்கள் வாஞ்சித்தால் போதும். அவருடைய சமூகத்தில் நிற்பதற்கு நீங்கள் உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டால் போதும். தேவன் திரும்ப உங்களை ஆண்டவர் உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில தேவன் செய்த காரியம் அதுதான். அல்லேலூயா. அவன் தேவனுக்கு முன்பாக தன்னை திரும்பவும் அவன் நிறுத்துவதற்கு தேவன் அவனுக்கு துணை செய்தார். அல்லேலூயா. ஆமே, எசேக்கியாவுடைய வாழ்க்கையில அவன் மரித்து போக இருந்த அவனை திரும்ப பதினைந்து வருஷங்கள் கூட்டி கொடுத்தார். அல்லேலூயா. உடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. வியாதி உங்களை பயமுறுத்துகிறதா? ஆமே. இந்த உலகத்தின் காரியங்கள் உங்களை பயமுறுத்துகிறதா? கொள்ளை நோய்கள் உங்களை பயமுறுத்துகிறதா? பயப்படாதிருங்கள். தேவன் உங்களை குறித்து ஒரு திட்டம் வச்சிருப்பார் என்றால், உங்களை குறித்து ஒரு தீர்மானம் வச்சிருப்பார் என்றால், உங்களை குறித்து ஒரு தெரிந்து கொள்ளுதல் வச்சிருப்பார்னா நீங்க மரிக்க மாட்டீங்க. அல்லேலூயா. அவருடைய திட்டம் நிறைவேறும் வரை, அவர் தீர்மானம் நிறைவரை உங்களை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. அவர் உங்களை நடத்துவதற்கு உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். கர்த்தர் முன்பாக அவன் உத்தமனாய் நடந்தார் என்று பார்க்கிறோம்.
கர்த்தர் முன்பாக அவன் உத்தமனாய் நடந்தான். ஆகவே கர்த்தர் அவனை என்ன செய்தார்? தேவன் ஆ நாட்களை கூட்டி கொடுத்து அவனை என்ன செய்தாராமா? அவனை நிலைநிறுத்தினார். அவன் நிலையிலே அவனை உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். அவனை உயர்த்துவதற்கு மூன்று காரியங்கள். அவன் தேவனை என்ன செய்தான்? நோக்கி பார்த்தான். அவன் தேவனுடைய ஆமை சார்ந்து கொண்டான். அவன் தேவன் மேல் நம்பிக்கை வைத்தான். தேவனை ஆராதித்த ஒரு மனிதனாயிருந்தான். தேவன் அவனுக்கு பதினைந்து வருடங்களை கூட்டி கொடுத்தார். அல்லேலூயா. இந்த ஆராதனை என்பது சாதாரணமானது அல்ல. கர்த்தரை நீங்கள் ஆராதிக்கிறது வீணானது அல்ல. கர்த்தரை ஆராதிக்கிறது ஆமே உங்களுக்கு நஷ்டமானது அல்ல. கர்த்தர் இதுல நிறைய லாபத்தை வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நிறைய நன்மைகளை வச்சிருக்கிறார். நீங்க தேவ சமூகத்திலிருந்து ஆராதிக்கிறதுனால, தேவனை தேடுகிறதுனால உங்களுக்கு வருடங்களை கூட்டி கொடுக்கிறார். ஆயுசு நாட்களை கூட்டி கூட நன்மைகளை கூட்டி கொடுக்கிறார். தேசத்துல கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்றார்? ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். இஸ்ரவேலுக்கு தேவன் அப்படித்தான் ராஜாவா இருந்த ஐம்பத்தி ஐந்து வருடங்கள் ஆண்டவர் என்ன செய்தார்? அந்த ஆமே ஆண்டவர் என்ன செய்தார்? அவனுக்கு ஆண்டவர் என்ன செய்தார்? முழுவதும் மனாசேக்கு தேவன் துணையா இருந்தார். தாவீதை பார்க்கிறோம், நாற்பது வருஷங்கள் அவன் சிங்காசனத்திலே அவனை நிலைநிறுத்தினார். அல்லேலூயா. நாம் கர்த்தர் நம்முடைய சன்னிதானத்திலே நம்மை நிலைநிறுத்த வேண்டுமா? நாம் வைத்திருக்கிற இடத்துல நம்மை நிலைநிறுத்த வேண்டுமா? நாம் தேவனை என்ன செய்ய உத்தமமாய் சேவிக்க வேண்டும். அல்லேலூயா. உண்மையாய் சேவிக்க வேண்டும். ஆண்டவர் வழி விலகாதபடி, வலது இடது பக்கம் சாயாதபடிக்கு கர்த்தரை நம் மாத்திரம் நாம் நம்பி, கர்த்தரை மாத்திரம் நாம் தெய்வமாய் கொண்டு நாம் சேவிப்போமானால் கர்த்தரை எசேக்கியாவுக்கு கர்த்தர் செய்தது போல ஆண்டவர் நமக்கு ஆயுஷ் நாட்களை கூட்டி கொடுப்பார். நம்மை என்ன செய்வார்? மேன்மைப்படுத்துவார். நம்முடைய நம்பிக்கையில ஆமே நம்முடைய உறுதியில நாம் ஆராதிப்பதில தேவனை என்ன செய்ய வேண்டும்? உறுதியாய் காணப்பட வேண்டும். ஆமென். இன்னொரு வார்த்தை அங்கு வாசிக்கும் போது வாசிக்கிறோம். ஆமென். கர்த்தர் ஆண்டவர் அவன் தகப்பன் செய்த காரியத்திற்கு எதிராய் செய்யாமல் அவன் என்ன செய்தான்? தேவனுக்கு பயந்தவனாய் அவன் நடந்ததினாலே கர்த்தர் அவனுக்கு கொடுத்த எச்சரிப்பையும் கர்த்தர் அவனுக்கு கொடுத்த கடிந்து கொள்ளுதலை அவன் ஏற்றுக்கொண்டதினாலே தேவன் அவன் நெருக்கத்திலே அவனை என்ன செய்தாராம்? ஆண்டவர் வெளியே கொண்டு வந்தாராம். அல்லேலூயா. ஆமை. தாவீது சொல்லுகிறார், ஆமை, நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என் சத்தத்தை கேட்டு விசாலத்திலே வைத்தார். அல்லேலூயா. இரண்டாவது தாவீதை குறித்து பார்க்கிறோம். ஆமை, மனாசேயை குறித்து பார்த்தோம். ஆண்டு இரண்டாவது தாவீதை குறித்து பார்க்கிறோம். அவன் தாவீது தன் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். தான் விசாலத்தில் அல்ல, தான் ஆமை உயர்ந்திருக்கும் போது அல்ல, ஆமை நெருக்கப்படும் போது. ஆமென். ஆண்டவர் யோவான்ல பதினாறு முப்பத்தி ரெண்டு. ம் ம் ம்
நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இஷ்டத்துக்கு போய் தன்னை தனி தனியே விட்டு விடும் காலம் வரும்.
போய் ம் வரும்.
அது இப்பொழுது வந்திருக்கிறது.
ம் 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 ம்
ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னோட கூட இருக்கிறார்.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
ம் ம் ஆ ஆ உண்டு.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
ஆ நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். அல்லேலூயா. தாவீதுடைய வாழ்க்கையில நெருக்கம் உண்டான நாளிலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். கர்த்தருக்கு அவன் பயந்தவனாக உத்தமமாய் அவரை சேவித்தபடினாலே சங்கீதம் அந்த நூத்தி பத்தொன்பதுல பார்க்கிறோம். ஆமே, உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். வேதத்தின் ஆமே ஆமே வெளிச்சத்திலே ஆமே கர்த்தருடைய வார்த்தையிலே நடக்கிற உத்தம மார்க்கத்தார்கள் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வேதத்திலே நடக்கிற உத்தம மார்க்கத்தார்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தாவீதை கர்த்தர் அவன் தன் உத்தமத்திலே அவன் நின்றபடினாலே கர்த்தர் அவனை பார்த்து சொல்லுகிறார். ஆமே, அவனை பார்த்து அவன் நெருக்கத்திலே சொல்லுகிறார், ஆண்டவர் அவனுக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். இங்கே சீஷர்கள் கூட பாருங்க, அவளுக்கு ஒரு நெருக்கம் வந்தது. இயேசு தன்னை விட்டு போகிறார் என்ற உடனே அவர் பயந்தார்கள். அவன் மன உடைந்து போனார்கள், சோர்ந்து போனார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அவளுக்கு ஒரு நெருக்கம் வந்தது. அவ்வளவு நாள் இயேசு கூட இருந்தாங்க, அற்புதங்களை கண்டாங்க, அதிசயங்களை கண்டாங்க, நல்லா திருப்தியாய் புசித்தாங்க, திருப்தியா இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா இயேசு ஆமை தன்னை விட்டு போக போகிறார் என்று அறிந்தவுடனே அவர்கள் எல்லாரும் கலங்கினார்கள், பயந்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? அப்படியே சோர்ந்து போனார்கள். ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை தனியே விடேன். அல்லேலூயா. நான் நெருக்க போகிற காலம் வரும், ஆனாலும் நான் உங்களை தனியே விட மாட்டேன், நான் உங்க கூட தான் இருப்பேன். அல்லேலூயா. ஆமா, நான் உங்க கூட தான் இருப்பேன், பயப்படாதிருங்க, நீங்க திடன் கொள்ளுங்கன்னு சொல்லி ஆண்டவரை திடம். ஏனென்றால் நம்முடைய தேவன் ஆமே அவர் அவர் நம்மை விட்டு ஆமே ஆண்டவர் தூரமா இருந்தாலும் அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், நான் உங்களை தனியே விடேன். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை தனியே விட்டு விடுகிறவர் அல்ல, நம்மை கைவிட்டு விடுகிற தேவனும் அல்ல. அவர் நம்மோடு கூட நெருக்கத்தில, நம்முடைய போத்திரவத்தில, நம்முடைய பாடுகளை, நம்முடைய வேதனையில, நம்முடைய சோதனையில அவர் நம்மோடு கூட இருக்கிறவர். யோபுவுக்கு கர்த்தர் கூடவே இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் என்ன செய்தான்? ஆமா, மனைவி கூட என்ன செய்தா? அவளை விட்டு போயிட்டா. மனைவி கூட என்ன செய்தா? தூஷித்து முடி அவள் சொன்னா. ஆனாலும் யோபு என்ன செய்யவில்லை? ஒரு நாளும் ஆண்டவர் செய்த நன்மையை அவன் மறக்கவில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் ஆயிரம் ஆயிரமான ஆசீர்வாதங்களை அவனுக்கு கொடுத்திருந்தார். செழிப்பா இருந்ததை அவன் நினைத்தான், எல்லாம் போனதை அவன் நினைக்கவில்லை. தேவன் தனக்கு கொடுத்ததை நினைத்தான். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சோதனை வரும்போது, நெருக்க வரும்பொழுது கர்த்தர் நம்மை நடத்தின, ஆமா, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்த, நம்மை நன்மையாய் நிரப்பினதை நாம் நினைக்க வேண்டும். அல்லேலூயா. இன்றைக்கும் ஆண்டவர் அதை நினைக்கிற பிள்ளைகளாக விருப்பமானால், அதான் தாவீது சொல்கிறான், பூர்வ காலத்தை ஆண்டவர் நடத்தினதை நான் சிந்திக்கிறேன், அவர் எனக்கு செய்ததை நான் யோசிக்கிறேன், ஆகவே நான் கர்த்தரை என்ன செய்கிறேன்? தஞ்சமாய் கொண்டிருக்கிறேன் சொல்லுகிறார். அல்லேலூயா. என்னுடைய நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறேன், ஆகையினால் நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா.
கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் ஒரு நாளும் அசைக்கப்படும். தனிமை அவனை ஒன்றும் செய்யாது. ஆகவே நெருக்கம் அவனை ஒன்று செய்யாது. ஆகவே பாடு அவனை ஒன்று செய்யாது. ஆமென். ஆண்டவர் என்ன செய்றார்? ஆமென். கண்ணிகள் ஒன்று செய்யாது. இன்னைக்கு அருமையான கர்த்தருடைய பல நேரத்துல நம்ம என்ன செய்யறோம்? இன்னைக்கு வயது முதிர்ச்சுன்னா நிறைய பெற்றோர்களை பாருங்க. இன்னைக்கு பிள்ளைங்க என்ன செய்யறாங்க? கொஞ்சம் செல்வத்தை உடையவங்களா இருந்தா, கொஞ்சம் நன்மைகளை உடையவங்களா இருந்தா பிள்ளைகளை பார்த்து ஏண்டா இருக்கிறாங்களோன்னு கேட்கிறாங்க. பெற்றோரை பார்த்து அவங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னா பிள்ளைங்க கேட்க, நீ இன்னும் சாகவில்லையா? யாருக்காக இன்னும் இருக்கிற, யாருக்கெல்லாம் சாவு வருது, உனக்கு சாவு இல்லையா என்று கேட்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நிந்தையான வார்த்தை ஈர்த்து பிளக்கும் போது யாராலும் தாங்க முடியாதான். ஆனால் தனிமை என்பது ஒரு ஆமை கொடூரமானதுதான். அதனாலதான் ஆண்டவர் ஆதாம படைச்ச உடனே அவனுக்கு ஒரு ஏற்ற துணையை உருவாக்கினார். அல்லேலூயா. ஆகவே நம்முடைய ஆண்டவரும் கூட நம்மளை தனியே விடுகிறவர் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில, ஆமை, நம்முடைய செயல்களில, நம்முடைய எல்லாவற்றையும் போக்கில வரத்துல அவர் நம்மை தனிமையை விடுகிற தேவன் அல்ல. அல்லேலூயா. அவர் நம்ம கூட இருக்கிற தேவன். ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நாம் முடிக்க போகிறோம். சங்கீதம் ஒன்பது ஒன்பது. ஆமென், ஆமென். சங்கீதம் எட்டு ஆறை நாம் வாசித்து நாம் முடிக்க போகிறோம்.
சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர்.
உம் அடைக்கலமானவர்,
நெருக்கப்படுகிற காலங்களிலே அவர் தஞ்சமானவர்.
தஞ்சமானவர். அல்லேலூயா. கடந்த வாரத்துல கூட இதைத்தான் பார்த்தோம். ஆகவே தனிமை ஒரு மனுஷனை மிகவும் ஆட்கொள்ளக்கூடியது. அது தனிமை என்ன செய்யக்கூடிய மிகவும் மனிதனை பாதிக்கக்கூடியதான். ஆனால் தனிமையா இருப்பது நல்லது என்று தேவன் சொன்னது போல ஆண்டவர் நம்ம நேரத்தை ஒரு முறை ஒரு தகப்படத்துல ஆமை ஒரு பிள்ளை கேட்டாராம், சொன்னானா, அப்பா எனக்கு பொண்ணு கொடுத்தீங்க, பொருள் கொடுத்தீங்க, ஆமா எனக்கு நல்ல வீடு கொடுத்தீங்க, ஐஸ்வர்யத்தை கொடுத்தீங்க, ஆனா எனக்காக அன்பு செலுத்தக்கூடிய ஒரு துணையை நீங்க கொடுக்கலையே என்று சொல்லி அந்த மகன் வேதனையோடு மரித்தான். அல்லேலூயா. அந்த வயதான நாட்களில அந்த தகப்பனை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லி மரித்தானா. ஆஹ் தகப்பனை எனக்கு எல்லாம் இந்த உலகத்துல கொடுத்தீங்க, ஆனா என்னை நேசிக்கக்கூடிய, என்னை அன்பு செலுத்தக்கூடிய ஒரு துணையை எனக்கு நீங்க கொடுக்கவில்லையே என்று சொல்லி அவன் தன் வாழ்க்கையில வெறுமையோடு கூட வேதனையோடு மரித்து போனானாம் தன் வேதனையின் மகுதியில. ஆகவே ஆண்டவர் அதான் சொல்லுகிறார், நான் உங்களை என்ன செய்ய விடல, ஆமா தனியே விடுகிறது இல்ல, நான் நெருக்கப்படுகிற காலங்களுக்கு தஞ்சமா இருக்கிற தேவன். அல்லேலூயா. நீதிமான் கர்த்தர் என்ன செய்யறாராமா? அவர் அவருடைய நாமம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமம் நீதிமான் என்ன செய்வான்? பலத்த துருகமா இருக்கிறான், அதுக்குள்ள ஓடி சுகமா இருப்பானாம். அல்லேலூயா. நெருக்கப்படுகிற காலங்கள்ல எது நமக்கு தஞ்சங்க? ஆண்டவர் கர்த்தரே நமக்கு தஞ்சமா இருக்கிறார், அவருடைய நாமம் நமக்கு தஞ்சமா இருக்கிறது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அங்க பாடுக்கிறோம், இன்னொரு வசனத்துல கூட வாசிக்கும் போது அங்க அறிகிறோம், ஆண்டவர் என்ன செய்யறாராமா? ஆண்டவர் என்ன செய்ய, அம்மா ரெண்டு ராஜாக்கள், ஆமா ஐந்து பதினஞ்சுல வாசிங்க, இங்க வாசிக்கிறோம். ஆமே, ஒரு பெரிய படைத்தலைவன், ஆகவே ராணுவ ஆமா படையில உள்ளவன் தான் நாகமான் என்று சொல்லக்கூடிய, வாசிக்க வேண்டாம், நாகமான் என்று சொல்லக்கூடிய மனிதன். அவனுடைய வாழ்க்கையிலே ஆமா எல்லாம் இருந்தது, ஆனால் ஒரு குஷ்டம் அவனுக்கு இருந்தது. அது அவனை வாட்டினது, அவனை வதைத்தது. ஆனால் அந்த சூழ்நிலையிலே அவனுக்கு பாருங்கள், ஆண்டவருடைய தீர்க்கதரிசியா எலியா அங்கே வருகிறான். அவன் வீட்டில வேலை செய்கிற ஒரு சிறு பெண் மூலமாக அவன் என்ன செய்யப்படுறான்? நடத்தப்படுகிறான். ஆனால் அந்த நெருக்கத்திலே எலியா சொல்லுகிறார், நீர் நான் சொல்லுகிறதை கவனியோ, யோர்தான் என்கிற நதியில போய் நீர் ஒரு ஏழு முறை மூழ்கி என்ன செய்யும், எழுந்திரோ, உம்முடைய குஷ்டம் நீங்கும் என்று. ஆனால் அந்த ராஜா அந்த வார்த்தை கேட்டு மிக கோபம் அடைகிறான். அந்த வார்த்தையை செய்வதற்கு அவன் கோபம் அடைகிறான். ஆனால் அந்த தீர்க்கதரிசி அவனிடத்தில் சொல்லுகிறான், நான் பெரிதான ஒன்றை செய்ய சொன்னால் செய்திருப்பீர். ஆயிரம் பொண்ணு கொடுத்தா கொடுத்திருப்பீர், ஆயிரம் குதிரைகளை கொடுத்தால் கொடுத்திருப்பீர், ஆயிரம் சேவகனை எனக்கு கொடுத்தால் கொடுத்திருப்பீர். நான் உமக்கு சொல்லுவதோ அப்படிப்பட்ட பெரிய காரியத்தை அல்ல, நான் சொல்லுகிறதிலே சின்ன காரியம்தான். இதை நீர் செய்வதற்கு நீர் என்ன செய்கிறீரே, இவ்வளவு கோபப்படுகிறேன் என்று சொன்னபோது அவன் மறுபடியும் என்ன செய்தானமா, எழுந்து அந்த வார்த்தையை கேட்டு அவன் போய் நதியிலே மூழ்கினான். அற்புதமான சுகமடைந்தான். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை கடல் நேரங்களிலே நமக்கு வரும்போது அது நம்முடைய செவிக்கு என்ன செய்யலாம், கடினமா இருக்கலாம் அல்லது பாரமா இருக்கலாம். நீங்க அதை ஒரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை பெரிதா எடுத்துக்கொள்ளாதீங்க, பாரமா எடுத்துக்கொள்ளாதீங்க. அதை உங்களுக்கு அவசியமா எடுத்துக்கொள்ளுங்க, தேவையா எடுத்துக்கொள்ளுங்க, அதை உங்களுக்கு அனுகூலமா எடுத்துக்கொள்ளுங்க. நிச்சயம் தேவனுடைய அற்புதத்தை நீங்க பார்ப்பீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பார்க்கிறோம், சமாரியா தேசத்துல பார்க்கிறோம், அநேக ஞானவான்கள் ஆமே ஞானஸ்நானத்துக்கு அனுச அங்கே காணப்பட்டார்கள். அப்படி காணப்பட்ட சூழ்நிலையிலே கந்தையா என்கிற மந்திரி என்ன செய்கிறார், அங்கே காணப்படுகிறார். அவர் ஒரு நாள் பிரயாணம் பண்ணுகிறார். அவரை பிலிப்பு என்கிற ஒரு மனிதன், தேவ மனிதன் அவரை சந்திக்கிறார். அந்த மனிதனை பார்த்து ஆமென் ஒரு வார்த்தையை அவருக்கு சொல்லுகிறார். இயேசு வாசித்து காண்பிக்கிறார். இயேசு எப்படி ஐம்பத்தி மூணாவது ஏசாயா அதிகாரத்தை அவருக்கு வாசித்து காண்பித்த உடனே அவர் உடனே என்ன செய்கிறார், அதை ஏற்றுக்கொண்டு மனிதன் தன்னை ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அவன் தன்னை மந்திரி என்று அங்கே நினைக்கவில்லை, தான் ஒரு அதிபதி என்று நினைக்கவில்லை. ஆண்டுடைய வார்த்தைக்கு அவர் உடனே கீழ்ப்படிந்தபடினாலே, அவன் ஞானஸ்நானத்தை ஒப்பு கொடுத்தபடினாலே அவன் முழு குடும்பமும் தேவனை விசுவாசித்தார்கள். அல்லேலூயா. அவர்கள் தேவனுடைய ரட்சிப்பை பெற்றார்கள். இன்னைக்கும் நமக்கு ஒரு சாட்சியாய் இருக்கிறார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை வரும்போது, கர்த்தருடைய சத்தம் நமக்கு கேட்கும் போது, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தொடிக்கும் போது, அதை நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் என்னவா எடுத்துக்கொள்வோமானால், நமக்கு இன்பமா எடுத்துக்கொள்வோமானால், நமக்கு சந்தோஷமா எடுத்துக்கொள்வோமானால், நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை அது மாற்றும். நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை அது செய்யும். நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யுங்க, நமக்கு வழியை திறக்கும். நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யுங்க, கடினமானதையும் வெகுவாக மாற்றி கொடுக்கும். ஆண்டுடைய வார்த்தை அவ்வளவு அற்புதமானது, அவ்வளவு அதிசயமானது. ஆகையினாலதான் ஆண்டவருடைய பக்தன் பாடுகிறான், உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே, உன் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம், ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே என் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே.
ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. இந்த வார்த்தையில ஒரு அற்புதம் உண்டு, சுகம் உண்டு, விடுதலை உண்டு. ஆமே, தேவன் வாழ்க்கையில நிறைவு உண்டு, குறைவில்லை. கானா ஒரு வீட்டுல போயிட்டு அவர் ஒரு வார்த்தையைத்தான் சொன்னாரு, நீங்க கச்சாடி எடுங்க, அந்த வெறும் பாத்திரத்தை தண்ணீரால் நிரப்புங்கன்னு சொல்லி சொன்னாரு. அந்த வார்த்தை கீழ்ப்படிந்து அவங்க நிரப்பினாங்க. ஆண்டவர் அதை ஆசீர்வதித்தார். அந்த குறைவு நீங்கினது. அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை ஒரு நாள் நீங்க கடினமா எடுத்துக்கொள்ளாதீங்க. தேவனுடைய வார்த்தையை ஒரு நாளும் நீங்க பாரமா எடுத்துக்கொள்ளாதீங்க. அது உங்களுக்கு அனுகூலமா எடுத்துக்கொள்ளுங்க. அது உங்களுக்கு தேவையா எடுத்துக்கொள்ளுங்க. அது உங்களுக்கு விருப்பமானதா எடுத்துக்கொள்ளுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையின் விருப்பங்கள், உங்களுடைய வாழ்க்கையின் தேவைகள், உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆமை குறைவுகள் அங்கே நிறைவாக்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். தேவன் அற்புதங்களை செய்கிற தேவன். ஆமென். அற்பமாய் எண்ணப்பட்ட ஆண்டவர் சாமுவேலுக்கு கர்த்தர் அபிஷேகத்தை தந்து அவருடைய தீர்க்கதரிசியாய் மாற்றி ராஜாக்கெல்லாம் ராஜாவை அபிஷேகம் பண்ணி ஒரு ராஜாவாக தீர்க்கதரிசியாய் மாற்றினார். மனசே என்கிற மனிதனை மீண்டுமாக ஆண்டவர் இஸ்ரவேலின் சமஸ்த ஆண்டவரே ராஜ்யத்துக்கும் அவனை ராஜாவாய் ஏற்படுத்தி நாற்பத்தைந்து வருடங்கள் அவன் அதிகாரியாய் ராஜாவாய் வீற்றிருக்க செய்தார். எசேக்கியா மரித்து போக இருந்தவனை கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் தன்னை ஒப்பு கொடுத்த போது, நீர் உன்னை வீட்டை ஆயத்தப்படுத்தும், நீர் மரித்து போகிறவர் என்று சொன்ன உடனே அவன் கதறி தேவனுடைய வார்த்தைக்கு தன்னை ஒப்பு கொடுத்த போது ஆண்டவர் பதினைந்து வருடங்களை கொடுத்தார். அல்லேலூயா. இன்னைக்கு நமக்கும் ஆண்டவர் எல்லாவற்றையும் கொடுக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய குறைவை நீக்குவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆண்டவர் கானா ஒரு வீட்டிலே ஒரு ஒரு வார்த்தை சொன்னார், அது குறைவு நிறைவாயிற்று. இன்னைக்கு உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லும்படியாய் காத்திருக்கிறார். நாமும் அவருடைய சமூகத்தில வந்து அவருடைய வார்த்தையை கேட்பதற்கு ஆயத்தமா இருப்போமானால், ஆவலா இருப்போமானால், வாஞ்சியா இருப்போமானால், அந்த வார்த்தை நம்ம என்ன செய்யும்? வழி நடத்தும், நமக்கு அற்புதங்களை செய்யும், ஆண்டவர் அதிசயங்களை செய்யும், ஆண்டவர் நம்முடைய குறைவுகளை நிறைவாக்கும், நம்முடைய நஷ்டங்களை என்ன செய்யும், நாம நமக்கு திரும்ப கொண்டு வரும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது நாம் ஒரு நாள் வெட்கப்பட மாட்டோம், ஒரு நாள் கைவிடப்பட மாட்டோம்.